திருச்செந்தூர் முருகன் கோவில் வாசலை சுற்றிலும் வாசல் முன்பகுதி முன்பாக சுகாதாரத்தின் இதுபோன்ற மனித மலக்கழிவுகள் குளமாக மாறியுள்ளது, பெரும் குளமாக மாறியுள்ளது. இப்பகுதி முழுவதும் மனித மலக்கழிவுகள் தூர்நாட்டத்தில் மக்கள் வீட்டை காலி செய்து வருகின்றனர். இதன் அருகில் வசிக்கக்கூடிய மக்கள் மூச்சு விட முடியாமல் இந்த தூர்நாட்டத்தால் அவதிப்பட்டு வருகின்றனர்.
கோயிலுக்கு வந்தோம். போகிற பாதையில் ரொம்ப இதாக இருக்குது.
திருச்செந்தூர் முருகன் கோவில் பாதாள சாக்கடையுடைய மூடியை பாருங்கள். மக்கள் பகுதி வசிக்கக்கூடிய பகுதியில் பாதாள சாக்கடை மனித மலக்கழிவுகளுடைய மூடியை திறந்து வைத்து 4 நாட்களாகி மூடப்படவில்லை. இது போன்ற சுகாதார சீர்கேட்டில் சிக்கி தவிக்கும் திருச்செந்தூர் நகராட்சியை மீட்டெடுங்கள். இப்பகுதி மக்களையும் மீட்டெடுங்கள். கோயிலுக்கு வரக்கூடிய லட்சக்கணக்கான பக்தர்கள் மன உளைச்சலுடன் சாபமிட்டு செல்கின்றனர் நகராட்சிக்கு. இது போன்ற அவல நிலையை நம் மாவட்ட எஸ்பி அவர்கள் நடவடிக்கை எடுப்பாரா? வணக்கம். இன்னைக்கு தினமலர் பேப்பர் பார்த்தேன். மாவட்ட எஸ்பி வந்து ஐயா ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. எந்த அரசு அலுவலகங்கள் முன்னாடியும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணக்கூடாதான். அரசு அலுவலகங்கள் முன்னாடி ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணக்கூடாதுங்கிறது சட்டத்தில் விதி இருக்கா? எதற்காக அவங்க பண்ணுறாங்க? மக்கள், பொதுமக்கள் தான் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. எதுக்காகனா திருச்செந்தூர் நகராட்சியினுடைய சுகாதார சீர்கேட்டை பாருங்க, என்ன லட்சணத்தில் இருக்கு பாருங்க. இந்த போன்ற சுகாதார சீர்கேட்டில் இந்த பகுதி மக்கள் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருப்பாங்க. மாவட்ட எஸ்பிக்கு இது தெரியுமா? இன்னைக்கு தினமலர் பேப்பரில் அறிக்கை விட்டுருக்கிறாரு, எந்த அரசு அலுவலகம் முன்னாடி போராட்டம் நடத்தக்கூடாதுன்னு. இது போன்ற இழிவு நிலையில் யார் கேட்கறது? இப்போ மனுவாக கொடுத்தா எத்தனை முறையும் நகராட்சிக்கு மனு கொடுத்துட்டோம், நடவடிக்கை இல்லை. அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன செய்வாங்க மக்கள்? நகராட்சியை தான் முற்றுகையிடுவாங்க. மாவட்ட எஸ்பி இதை வந்து அவருடைய அறிக்கையை வந்து திரும்ப பெறணும். மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நான் பல முறை தெரியப்படுத்துகிறேன். திருச்செந்தூர் வந்து சுகாதாரத்தை சிக்கி தவிக்கி இங்கே வர்ற பக்தர்கள் வந்து மன உளைச்சலோடி போகிறாங்க. நகராட்சிக்கும் இங்கே உள்ள மக்களுக்கு சாபம் விட்டுட்டு போகிறாங்க. இந்த ஊர் பகுதி மக்கள் கேட்க மாட்டாங்களா அந்த சுகாதாரத்தைன்னு? இப்படி ஒரு இழிவான சிலத்தில் இருக்கிற நிலையில் மாவட்ட எஸ்பி, மாவட்ட கலெக்டரு, மாவட்ட கோட்டாட்சியர், திருச்செந்தூருடைய கோட்டாட்சியர் இருக்கார், என்ன நடவடிக்கை எடுத்திருக்காரு? ஆணையர்னு ஒன்று பஞ்சாயத்தை நகராட்சியை மாற்றுறீங்க, என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க? மக்களை ஏமாற்றி மக்களுக்கு சுகாதாரத்தை கெடுக்கும் திருச்செந்தூர் நகராட்சி மேலே நடவடிக்கை எடுக்கணுங்கிறதான் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு, எஸ்பி அவர்களுக்கும், காவல்துறை மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் கோரிக்கை வைக்கிறோம். இந்த அரசு அதிகாரிகள் உடைய மெத்தன போக்கு, அரசு அதிகாரியுடைய அலட்சிய போக்கால தான் இன்றைக்கி இவ்வளவு சீர்கேடு. இவங்களை கண்டித்து நாங்கள் என்ன பண்ண முடியும்? மனு கொடு கூட ஒரு நகராட்சி ஆணையர் வாங்க மாட்டேங்கார், பெரிய பெட்டி வச்சிருக்கார் உண்டியல் மாதிரி, அதில் போட்டுட்டு போங்கிற நிலைமையில தான் திருச்செந்தூருடைய நகராட்சி இருக்குது. இனியாவது தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் முதல் திருச்செந்தூர் மேலே கவனம் செலுத்துங்க. ஏதோ மாவட்ட